இன்றைக்கி சுனிதாவும் வர்ஷினியும் வந்தாங்க. சுனிதா என்னெல்லாம் சொன்னாங்கன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா போய் பாருங்கள். இப்போ அடுத்து வர்ஷினி என்ன சொல்கிறாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வர்ஷினி வந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப கரெக்ஷன்ஸ்லாம் சொல்லலை, ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்காங்க. பட் இந்த பச்சைக்கிளியோட தொல்லை ரொம்ப தாங்க முடியல, ரொம்ப டூ மச்சாக போயிட்டுருக்காரு. வர்ஷினி வந்துட்டு முத்துக்குமரன் கிட்ட ஜாக்லின் கிட்ட ரெண்டு பேர்கிட்ட பேசியிருக்காங்க. ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். அவங்க சொல்கிறாங்க, நான் அந்த ஷோ இந்த கேம்குள்ளே வரதுக்கு முன்னாடியே சொன்னது இப்போ தான், கேம்குள்ளேயும் சொன்னதை தான், வந்தால் வெளியில் வந்தும் சொல்கிறது அப்படி தான், உங்கள் ரெண்டு பேரும் தான், நீங்கள் ரெண்டு பேரும் என்னோடய ஃபேவரட் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு நான் அங்கே போய் உட்கார போகிறேன் அப்படிங்கிறாங்க. உள்ளே ஏதோ போக போகிறேன் அப்படிங்கிறாங்க. உள்ளே போகிறேன்னொடனே இவங்கெல்லாம் ஒரு பெட்டு ராசி இல்லாத பெட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பெட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு தான் மாற்றி சொல்கிறாங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு நீ ஷோ வெளியேருந்து பார்த்துட்டு வந்திருக்க அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க சௌந்தர்யா ஜாக்லின் எல்லாம். உடனே இல்லை ராசிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, சும்மா அங்கே உள்ளே தெரிஞ்சவங்க இருக்காங்கல்ல அதான் போய் பார்க்கலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து அப்படியா, அப்போ எங்களெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையா அப்படிங்கிறாரு. உடனே சொல்கிறாங்க, ஏய் முத்து ஒன்றை தான்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. சொன்ன உடனே ஜாக்லின் அப்படியே ஒரு மாதிரி ஏய் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லினை பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஹே உங்கள் ரெண்டு பேரையும் தாண்டி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கும்போது தீபக்கும் வராரு. தீபக் வந்தோடனே நீங்கள் மூணு பேரும் தான் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ்ன்னு சொல்கிறாங்களா. உடனே தீபக் அண்ணா அப்படி கண்ணடிச்சிட்டு நானும் இருக்கேன் தானே நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கண்ணடிச்சிட்டு சொல்கிறாரு. சொன்னோடனே இல்லை இல்லை நான் அதுக்காக சொல்லலை, உண்மையிலே நீங்கள் மூணு பேரும் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ், பட் ஃபேவரட் பிளேயர்ஸ்னால் கண்டிப்பாக அது முத்துவும் ஜாக்லினும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு முத்து உள்ளே போயிடுறாரு. முதல்ல அந்த டைமில் உள்ளே போவார். அதுக்கப்புறம் ஜாக்லின் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ வந்து ரொம்ப உண்மையாக இருக்க, நீ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு நினைக்கிற, ஆனால் நீ ஒரு இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப்பை காமிச்ச, அதாவது சௌந்தர்யாவை சொல்கிறாங்க, நீ ஒரு இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப் காமிச்ச அவங்க உனக்கு ரிட்டர்ன் பண்ணலை, அதனால நீ உனக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, நீ அந்த இடத்துலேருந்து வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு நீ உண்மையாக இருந்த அளவுக்கு அவங்க உனக்கு உண்மையாக இல்லை, நாங்கள் பின்னாடி என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்குறோம்ல அப்படிங்கிறாங்க. பட் அது வந்து ஒரு இடத்துல மஞ்சரியை சேர்த்து சொல்கிற மாதிரி இருக்குது. பட் ஆக்சுவலி வர்ஷினி மஞ்சரியை மீன் பண்ணலை. உடனே அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நீ மஞ்சரி போனப்போ நீ அழுதது வந்து எனக்கு ரொம்ப பொசசிவாக இருந்துச்சு, என்னோட தங்கப்பிள்ளை இல்லை அப்படின்னு. தங்கப்பிள்ளை தான் ஜாக்லினோட நேம், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். வெளியில் எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக ஜாக்லின் வந்து தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ பிடிக்காதவங்க வந்து வேணும்னு இந்த ஹேட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கப்பிள்ளை இல்லை தகரப்பிள்ளை அப்படிம்பாங்க. பட் ஜாக்லின் ஃபேன்ஸ் வந்து ஜாக்லின் கச்ச நேம் தங்கப்பிள்ளை, ஸோ என்னோட தங்கப்பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஜாக்லின் அப்படியே சிரிச்சுட்டு மஞ்சரி ரொம்ப ஸ்வீட் அப்படிங்கிறாங்க. உடனே நான் பார்த்துருக்கேன் உண்மையிலேயே ஜாக்லின் வந்து மஞ்சரிக்காக அழுதது ரொம்ப ஜென்யூனாக இருந்தது. அதை கூட எப்படி எல்லாரும் நடிப்புன்னு சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, உண்மையிலே ரொம்ப ஜென்யூனாக அழுதாங்க. அதை வந்து வர்ஷினியும் சொல்கிறாங்க, நீ வந்து இது உண்மையிலேயே அழுத, எனக்கு ரொம்ப பொசசிவாக இருந்துச்சு, மஞ்சரி ரொம்ப நல்ல பிளேயர் அப்படிங்கிறாங்க. திரும்ப முத்துக்குமரன் வராரு. இப்போ முத்துக்குமரன் கிட்டே கேட்டுட்டு இருக்காங்க வர்ஷினி, நீ நல்லா விளையாண்டா, நான் டிடிஎஃப்ல வந்து கடைசி நீ கொஞ்சம் உன்னோட கான்ஃபிடன்ஸ் ஒரு சின்ன இது லூஸ் பண்ணிட்டேன், பட் அது ஓகே, நான் இதுலேயே சொல்லிட்டாங்கல்ல, அவங்களே சொல்லிட்டாங்களே, நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த பாயிண்ட்ஸ் பற்றி ஏதோ கேட்குறாங்க. உடனே அப்போ ரயன் ஏதோ வாய் தவறி சொல்லிட்டாங்க போல இருக்கு. இவர் அங்கே இருந்துட்டு ஓடி வராரு, என்ன என்ன ரயன் என் பேர் அப்படின்ட்டு ஏதோ ஒரு இந்த ஒரு குழந்தை தன்னோட தப்பை அக்செப்ட் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு மாஸ்டர் வந்து நிற்கிற மாதிரி ஒரு சைடில் நிற்கிறாரு. முத்துக்குமரன் சொல்கிறாரு, நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு அது தப்பாயிடுச்சு, அப்படின்னு சொல்லி அந்த லெவல் 1 லெவல் 2 நெருப்புக்குழி டாஸ்க் பற்றி டிஸ்கிரைப் பண்ணுறாரு. உடனே இவர்கிட்ட இருந்துட்டு பெரிய அப்படியே ஒரு மாதிரி ஒரு கெமையில் அதை நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். முத்து வந்து தன்னோட தப்பை அக்செப்ட் பண்ணி பேசும்போது இவர் பக்கத்தில் ஏதோ பெரிய மாஸ்டர் மாதிரி அப்படி நிற்கிறாரு. தயவு செஞ்சு அதை நோட்டீஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே வந்து உத்து இப்படி பார்த்துட்டே இருக்காரு முத்துக்குமரன் ஃபேஸை. உடனே அவர் உடனே வர்ஷினி நல்லா ஸ்வீட்டாக அது உடனே அதை ஈஸியாக முடிச்சிட்டாங்க. ஆமாம், நீ ஒரு பிளான் போட்ட அது ஒர்க் அவுட் ஆகலைன்னு உடனே நீ அதை இக்னோர் பண்ணிட்ட, சரி அது சரி பரவாயில்ல ஒர்க் அவுட் ஆகலை பரவாயில்ல விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி அதை ஈஸியாக சேரப் பண்ணி விட்டுடுறாங்க. உடனே முத்துவும் ஜல அப்படியே அந்த இடத்த விட்டு டிஸ்பர்ஸ் ஆகி போயிடுறாங்க. இருந்தாலும் ரயனுக்கு ரொம்ப தான் இது. ஆனால் ரயன் மூக்கை உடச்சிருப்பாங்க வர்ஷினி. நான் இப்படி அவர் இப்படி இந்த லிப்ஸில் இப்படி கை விரல் வச்சுட்டு இப்படி கிஸ் பண்ணி இப்படி தூக்கி எறிகிற மாதிரி ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குற மாதிரி வச்சாராம். அதெல்லாம் வந்துச்சா அப்படின்னு சொல்லி வர்ஷினி கிட்ட கேட்குறாங்க ரயன். உடனே வர்ஷினி சொல்கிறாங்க, அதெல்லாம் வெளியே போய் பாரு, எதுக்கு என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லிட்டாங்க. செம்ம நோஸ்கட் ஆகிடுச்சு, அதோடு ஓடிட்டாரு. இதே மாதிரி அப்டேட் செஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.